ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புங்க மரத்தோடைய நல்ல விஷயங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதனால் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது நீங்களே பாருங்கள். இதை நம்ம சுவாசித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். புங்க மரத்தில் நிறைய விஷயம் இருக்குது. உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் காம்பவுண்டில் இல்லை கொல்லையில் இந்த மாதிரி நீங்கள் புங்க மரம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நிழலுக்காக மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புங்க மரம் இலைகளை பறித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பறித்து போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தண்ணியில் கலர் மாறினோன்னே, அந்த கலர் மாறினோன்னே உங்களுக்கு வந்து காலில் வீக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஒத்தனை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த இலைகளை வச்சு. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடி, அப்புறம் வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் கால் வீக்கமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இலைகளை வந்து நல்லா கசக்கி வச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் பிச்சு போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அந்த தண்ணி வந்து கலர் மாறி இருக்குது. அதை எடுத்து கால் வீக்கம், கை வீக்கம், இந்த மாதிரி கால் வலி, அந்த இடத்துல உங்களுக்கு எந்த இடத்துல வலிக்குதோ கால் கைகள்லாம் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.